வணக்கம். என் பேர் சுஜித்ரா ஜெயசீலன். சுகம் அறவாரியம் வந்து நாங்கள் ரெண்டு டீச்சிங் ஸ்கூல்ஸ் வச்சிருக்கோம். அதாவது படிப்பு கற்றுக் கொடுக்கும் பள்ளி. ஒன்று வந்து சுகம் கர்நாடிகா, அதை தான் நீங்கள் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. அதில் வந்து நாங்கள் கலையும் கலாச்சாரமும் சொல்லி கொடுத்துருக்கோம். அது ஒரு 22 வருஷமாக சொல்லி கொடுத்துருக்கோம். ஆனால் இது வந்து இன்றைக்கு Sugam SAMSKHAARAA எங்கள் வேதிக் பள்ளி ஒன்று நடத்திட்டு இருக்கோம். இது 15 வருஷமாக நாங்கள் இந்த பள்ளியை நடத்திட்டு கொண்டிருக்கோம். இந்த வருஷம் முதல் முறையாக இந்த தர்மாநெக்ஸ்ட் கான்ஃபரன்ஸ்னு ஒரு இந்த புதிய ப்ரோக்ராம் ஒன்று நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். இந்த ப்ரோக்ராம் வந்து கிரியா லக்ஷ்மி குருகுலோட இணைந்து படைத்திருக்கோம். அதுக்கு இன்றைக்கு பிஎஸ்சி எஜுகேஷன் இந்த இடத்தை வந்து ஸ்பான்சர் பண்ணிருக்காங்க. இந்த ப்ரோக்ராம் வந்து ரொம்ப ஒரு யூனிக்கான ப்ரோக்ராம். அதாவது குழந்தைங்க குழந்தைங்களுக்கு படைக்கிற ஒரு நிகழ்ச்சி. அப்படின்னா குழந்தைங்கன்னா ரொம்ப சின்ன குழந்தைங்க இல்லை, அவங்க டீனேஜர்ஸ் அண்ட் யூத். இவங்க வந்து அவங்களே அவங்களுக்கு படைக்கிறக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அப்ப இன்றைக்கு வந்து ஒரு 7 ஸ்பீக்கர்ஸ் இருக்காங்க. அந்த 7 ஸ்பீக்கரும் டீனேஜர்ஸ், யூத். அப்புறம் அதுக்கப்புறம் போஸ்டர் ப்ரெசென்டர்ஸ். இங்க பாத்தீங்கன்னா இங்க நிறைய போஸ்டர்ஸ் இருக்கு. இதெல்லாம் அவங்க பண்ணது, அதை ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. எதை ப்ரெசென்ட் பண்றாங்கன்னா இன்னைக்கு தர்மாவை நோக்கி நம்ம சனாதன தர்மா இருக்குல்ல, அதுல உள்ள கான்செப்டும் பிரின்சிபல்ஸும் இன்னொன்னு வந்து போகணும். இந்த ப்ரோக்ராம் எதுக்கு பண்றோம்னா, நம்மளோட அடுத்த வருங்கால ஜெனரேஷன் வந்து நம்ம சனாதன தர்மத்தை அவங்க வந்து எப்படி ரொம்ப அழகாக கொண்டு போறாங்கன்னு இப்பயே நம்ம அந்த மாதிரி லீடர்ஸை நம்ம உருவாக்கலாம். ஸோ அதுக்காக இந்த தர்மாநெக்ஸ்ட் கான்ஃபரன்ஸ் முதல் முறையாக செய்யறோம். இது இன்னும் நிறைய வருடங்களுக்கு நாங்கள் மறுபடியும் மறுபடியும் பண்ணணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். நன்றி. நாங்கள் வந்து மற்ற மற்ற கார்பரேட் கம்பெனிஸ் இல்லை மற்ற என்ஜிஓஸ் எங்க கூட இணைந்து செய்யறதுன்னா இந்த ப்ரோக்ராம் அடுத்த வருஷத்துக்கு நாங்கள் அவங்க முழு மனதாக நாங்கள் வரவேற்கிறோம். இன்றைக்கு வந்த மீடியா எல்லோருக்கும் ரொம்ப நன்றி.